தமிழக முதல்வருக்கும் அமைச்சருக்கும் தேர்தல் வாக்குறுதி புத்தகத்தை அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை தூய்மை பணியாளர்கள் ஆரம்பிக்க போவதாக அறிவித்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, தேர்தல் சமயத்துல வந்து அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே இது வரைக்கும் நிறை நிறைவேற்றவில்லை. அதுல வந்து அவங்க எந்த பக்கம், அதாவது தூய் தூய்மை பணியாளர்கள் நலன், சுகாதாரத்துறை நலன் ஒரு பேஜ் இருக்கு. அந்த பேஜ் எடுத்து அதை போட்டோலாம் எடுத்து போட்டிருக்காங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கிறது எதுவுமே இது வரைக்கும் செய்யல. பணி நியமனம் நியமனம் தொடர்பாக பத்து ஆண்டுகளாக பணிபுரிகளுக்கு வேலை நிரந்தரம் பண்ணணும்னு கேட்கிறோம், இது வரைக்கும் எதுவும் பண்ணி கொடுக்கல. ஆனா இப்ப அதுக்கு பதிலாக வந்து கோவையில ஒருக்க முதல்வர் வந்திருந்த போது நாங்க அங்க சென்று நாங்க மனு கொடுத்தோம், பரிசீலிக்கப்படும்னாரு. ஆனா போனதுக்கு அப்புறம் என்ன வந்தது அப்படின்னு சொன்னா, இனிமே வந்து தூய்மை பணியாளர்களுக்கான பணியிடங்களே இருக்காது, அது வந்து அதெல்லாம் மாற்றப்படும், இனிமே இருக்காது அப்படி. அதே போல கருணை அடிப்படையில நீ வேலை வாய்ப்பு கொடுக்கறது அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அமைச்சர் கே நேரு வந்து சொல்லும்போது சொல்றாரு, நாங்க தூய்மை பணியாளர்கள்லாம் இப்ப அவுட் சோர்சிங் முறையில தான் பயன்படுத்தப்படுகிறார்கள், அப்பாயிண்ட் பண்ணப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு மேல வந்து நாங்க அவங்களெல்லாம் வந்து தொழில் முனைவராக மாற்றிருக்கோம் அப்படின்லாம் சொல்றது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி இதனால இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிக்க போறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல போட்டோ ஜியோ, அதாவது அரசு ஊழியர்கள், அதுக்கப்புறம் ஆசிரியர்கள், இந்த மாதிரி உள்துறை பணியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே உண்டான ஒரு அமைப்பு, அவங்களும் வந்து ஒரு போராட்டத்தை நாங்கள் பண்ண போறோம். ஏன்னா எந்த தேர்தல் வாக்குறுதியும் அவங்க இது வரைக்கும் நிறைவேற்றலை. இது வரைக்கும் ஓய்வூதியம், பழைய ஓய்வூதியம் வேணும்னு கேட்டதுக்கு அது வந்து நிதி இல்லைன்னு சொல்லி நாலு வருஷத்தை ஓட்டிட்டாங்க. இன்னும் இப்போ கொஞ்ச நாள் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு காரணம் சொல்லி இப்போ அதையும் இப்போ அஞ்சாண்டையும் ஓட்டுறதற்கு பார்க்கிறார்கள். அதனால இந்த முறை நாங்கள் தேர்தலில் அவங்க எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம், நாங்கள் ஜெயிக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
முதல்ல ரெண்டாவது உள்ளதை முதல்ல சொல்றேன். அப்ப இதுக்கு முந்தின தேர்தலில் திமுகவை ஜெயிக்க வைப்பதற்கு இந்த அரசு ஊழியர்கள் எல்லாம் சதிச்செயலில் ஈடுபட்டார்கள்ங்கிறத மறைமுகமா தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா இது ஏற்கனவே சொன்னாங்க, நாங்க உதவி பண்ணாம நீ ஜெயிச்சிருக்க முடியுமான்னு ஆல்ரெடி வந்து ஒரு மிரட்டல் வந்து இதுக்கு முன்னாடி ஒருக்க விடுக்கப்பட்டது.
ஆமா.
நானும் திருப்பி திருப்பி இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஓட்டர் என்ரோல்மெண்ட்ல ஆரம்பிச்சு பூத்துல இருக்கிற ஆபீசர்ல இந்த கவுண்டிங்ல கடைசியில நம்பர் எழுதுறவர் இருக்கக்கூடியதுல இருக்கக்கூடியவர்கள் நாங்க ஓப்பனாவே நாங்க திமுகவுக்கு தான் ஆதரவாக இருந்தோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அவை என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி இவர்கள் சார்பு நிலையுடன் செயல்பட்டிருக்கிறார்கள் என்கக்கூடியதை மறைமுகமாக இவர்கள் அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார்கள், என்னாலதான் நீ ஜெயிச்சிருக்க அப்படின்னு. அப்போ வந்து நியாயமான தேர்தல் தமிழகத்தில் நடந்திருக்கிறதா அப்படிங்கக்கூடியதை மனசாட்சியை தொட்டு பதில் சொல்லி ஆகணும். அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னான்னா, இவங்க வந்து நாங்க இதை சொன்னோம் செய்யல, அதை சொன்னோம், இவங்க தான் எதையும் செய்ய மாட்டாங்களே, இவங்க தான் எதையும் செய்ய மாட்டாங்க, ஏமாத்த போறாங்க கூடியதான் நம்ம காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப படித்த இவர்களே இப்படி ஏமாந்துருக்கீங்களே. அப்ப நீங்க உங்க சுயநலத்துக்காக அன்னைக்கு நேர்மையையும் நாட்டின் வருங்காலத்தையும் அடகு வைத்தீர்கள். உங்கள் மீது நாங்க வைத்திருந்த நம்பிக்கைக்கு நீங்க இழிவு செய்தீர்கள். இன்னைக்கு அவன் உங்களையே போட்டு பார்க்கும்போது நீங்க இன்னைக்கு ஐயோ நான் இன்னைக்கு உனக்கு அதை செய்தேனே இதை செய்தேனே. துரோகி என்னைக்குமே துரோகியா தான் இருப்பான். இன்னைக்கு எனக்கு துரோகம் பண்ண, நாளைக்கு உனக்கு துரோகம் பண்ணும், இல்லாட்டா இன்னொருத்தனுக்கு துரோகம் பண்ண போறான். ஸோ அதனால இது ஒரு துரோக கூட்டம் என்பதை தெரிந்திருந்தும் செய்திருக்கிறீர்கள். அதனால இந்த அறிக்கை என்பது வந்து நீங்க உண்மைக்குமே இதனால வந்து இந்த ஊழியர்கள்லாம் நாளைக்கு திமுகவுக்கு எதிராக வேலை செய்வார்கள். நான் பெருசா நீங்க எதிரெல்லாம் பார்க்க வேண்டாம்.
ஆமா, ரெண்டு அறிவிப்பு கொடுத்தாங்க.
இது என்னன்னா இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்து இவன் பங்குக்கு கொஞ்சத்தை வாங்கிக்கிட்டு நாளைக்கு திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவான். ஏன்னா இதுல பாதி அப்பாயின்மெண்ட்டுமே இவங்க வழி போனது இருக்கும் இதுல. ஸோ அதனால இதுல எவ்வளவு பேர் நேர்மையா இருக்காங்க. சரி, அப்படியே நேர்மையா போராடுறவனு எப்படி ஆஃப் பண்ணணுங்க கூடியது அதே அமைப்புல வேற பத்து பேர் இருப்பான். அதனால இதெல்லாம் பார்த்த உடனே ஏதோ ஐயோ இவர்கள் ஆசிரியர்கள் அப்படி மாறி விட்டார்களே, தயவுசெய்து அப்படி இவெல்லாம் பண்றதெல்லாம் தப்பு அயோக்கியத்தனம்னு எல்லாம் இன்னைக்கு பேசுவான். எலெக்ஷன் வரும்போது திமுகவுக்கு ஏன் ஓட்டு போடணும்னு இவனே இன்னொரு பிரச்சாரம் பண்ணுவான். ஏன்னா இவர்களுக்கு வந்து இந்த மனசாட்சின்னு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்திருந்தா இதுக்கு முன்னாடியே அவன் திமுக பக்கம் போயிருக்க மாட்டான். நான் நடுநிலையோடு இருக்க வேண்டியவன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த எண்ணத்துல நாங்க இல்லைங்க கூடியது ஆல்ரெடி இவங்களே முன்னாடி அறிக்கையில சொல்லியிருக்காங்க, நாங்க தான் உங்களை ஜெயிக்க வச்சோம் என்பது இவர்கள் முன்னாடி சொன்ன வார்த்தை, நம்ம புதுசா ஒண்ணும் இல்லை. ஸோ இவங்க நியூட்ராலிட்டி is always questionable. ஆனால் நம்ம அதனால இவங்களை வச்சு ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கக்கூடியது வந்து எதிர்பார்க்க வேண்டாம். துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல எனக்கு தெரிஞ்சு இப்ப பலர் சொல்றாங்க, நம்ம மோடி அரசு கார்பரேட் அரசு, அரசாங்கத்தை அம்புட்டியும் தனியாருக்கு வித்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பி திருப்பி அவங்க அரசாங்கமே இப்ப சொல்லியிருக்கேன், நாங்க அவ்வளவு பேருக்கும் இதெல்லாம் விற்கத்தான் போறோம், உனக்கு இனிமே எங்க வேலை கிடையாதுன்னு சொல்லியிருந்தா, இப்ப அரசாங்கத்தை வந்து பிரைவேட் கார்பரேட்டுக்கு விற்கக்கூடியது யார்? இந்த சூனா வெங்கடேசன் ஒருத்தர் இருக்கார்.
ஆமா
அவர் தான் இந்த சூனா வெங்கடேசன் தான் அப்பப்போ வந்து தனியார் தனியார் தனியார்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கார், அரசாங்கத்தை விற்கிறான் விற்கிறான் விற்கிறான்னு. இப்ப அந்த சூனா வெங்கடேசன் இப்ப வந்து திமுக ஆட்சி காலத்துல இப்படி நடந்து விட்டுதே அப்படின்னு சொல்லி அவர் ஒண்ணும் பேசுவாருன்னு நானும் எதிர்பார்த்தேன். ஏன்னா இப்ப மாநாடு வேற அங்க நடக்குது மதுரையில, அவரு தொகுதி வேற.
ஆமா
மாநாட்டு கலெக்ஷன் வாங்கினதுனால சூனா வெங்கடேசன் ரொம்ப ஆக்குபைடா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுக உதவி வேணும், அதுக்கு சூனாக்கு தேவைப்பட வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருக்கும். ஸோ அதனால அவர் அதில் கொஞ்சம் பிஸியா இருப்பாரா இருக்கும். ஸோ அதனால அது நமக்கு தெரியாது. அதனால நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த கார்பரேட்டுக்கு விற்கக்கூடியது மோடி அரசா இவங்க அரசா? சரி, பத்து வருஷத்துக்கு மேல வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இது இதெல்லாம் நீங்க வாக்குறுதி கொடுத்தீங்களே, இந்த வாக்குறுதி எல்லாம் இதெல்லாம் இவன் செய்ய போறது இல்லை அப்படின்னு அன்னையிலிருந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். Old pension scheme, old pension ஸ்கீமுக்கு revert ஆயாச்சுன்னா government திவால், இது நடக்காத காரியம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நம்ப வச்சு ஏமாத்தி இருக்கா இல்லையா திமுக?
ஆமா.
அப்ப இதை ஏமாந்து இதனால இன்னைக்கு வந்து என்ன அவன் ஏமாத்திட்டானே அண்ணன் ஏமா ஏமாத்திட்டானே நீங்க சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதனால நான் வந்து இதுல வந்து முழுமையாக இவர்களுக்கு மனம் திருந்தி விடுவார்கள் நான் நம்பலை. ஏன்னா இவங்க ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருந்ததில்லை.
கரெக்ட்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்களில் உண்மைக்குமே இவங்க மனசாட்சிப்படி நடந்து கொள்கிறார்களா என்று நாம் பார்ப்போம். முதல்ல இவ்வளவு பிரச்சனை ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டு தானே இருந்தாங்க.
ஆமா.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்தது இல்லை, அதுல எவ்வளவு இடங்கள்ல ஓட்டர் லிஸ்ட்ல குளறுபடி இருந்தது. ஓட்டர் லிஸ்ட் குளறுபடிக்கு அப்புறம் போலிங் பூத்துல போல் பண்ண வரக்கூடிய இடத்துல என்னெல்லாம் பண்ணுனாங்க. அப்போ இவங்க வந்து சட்டத்துக்கு நியாயமாக, நியாயத்துக்கு பொதுவாக, தர்மத்துக்கு நியாயமாக நடந்து கொண்டார்களா, இல்லைன்னா இவங்களுக்குள்ள பார்ட்டி அஃபிலியேஷனுக்கு நியாயமாக நடந்து கொண்டார்களா? அதனால இவங்களுக்குள்ள போராட்டம் இதெல்லாம் வந்து இது எதுக்குன்னா, இந்த தலைவர்கள் கீழே வேலை பார்க்கக்கூடிய இந்த அப்பாவி ஸ்டாஃப் இருக்காங்களே, இவங்களை ஏமாத்துறதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தைகள் இதெல்லாம்.
ஆமா.
இவங்களை நம்பி ஒரு பத்து பேர் போறாங்க. போறவங்க தெளிவா சொல்லணும், ஐயா நீ இப்படி சொன்னேனே நீ கடைசி வரை நிற்கணும், நாங்க சொல்ற மாதிரி இந்த விஷயத்தெல்லாம் ஓ மேடையில நீ பேசணும். இப்ப எங்களாலத்தான் திமுக ஜெயிச்சதுன்னு நீங்க, அதுக்கு திமுக ஜெயிப்பதற்கு நீங்க என்னென்னலாம் உதவி பண்ணீங்க ஓப்பனா சொல்லுங்க.
ஆமா. ம்.
உங்களுக்காக துரோகம் பண்ணிட்டான், அப்ப அவனுக்காக நீங்க என்னெல்லாம் துரோகம் பண்ணியிருக்கீங்க சொல்லணும்ல.
கரெக்டு.
என்னை இவர் இப்படி வற்புறுத்தினார், என்னை அவர் அப்படி வற்புறுத்தினார் சொல்லலாம்ல. சொன்னா வேலை போயிடும். ஏன் வேலை போயிடும்? அது கவர்மெண்ட்டுக்குள்ள சட்டத்துக்கு மீறி நான் அயோக்கியத்தனம் பண்ணி போட்டேன்னு பிரச்சனை ஆயிரும்.
சட்டத்துக்கு பேசிட்டாங்க.
அப்போ அதில் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னன்னா, அரசு ஊழியர்களை தவறு செய்வதற்கு பயன்படுத்தி விட்டு இன்னைக்கு அவனை கிளீனா அவன் வேலை முடிஞ்சவொடனே அவனை இப்படி கழட்டி விட்டுருக்கானே திமுக காரன், இதையும் கூட ஒரு பெரிய துரோகி நீங்க உலகத்துல பார்க்க முடியுமா?
ம். முடியாது.
இதுக்கு மேலேயாவது இந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் வாங்குற சம்பளத்துக்கு, நீங்க படிச்ச படிப்புக்கு, இந்த பண்பாட்டையும் இந்த தேசத்தையும் காப்பாற்ற வேண்டும் என்று உங்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நியாயமாக நடந்து கொள்ளுங்கள். போனது போட்டு இனியாவது இதுக்கெல்லாம் துரோகம் செய்யாமல் இருங்கள் நான் வேண்டிக்கிறேன்.